நான் பாக்குற பாக்குற பார்க்காம நீ எங்க போற?
எவன்டே அது? நேரங்கெட்ட காலத்துலதான் போன் பண்ணுவானுவன். செத்த நேரம் கண்ண மூடலான்னா கடக்க விடானுவலா?
நீ பாக்குற பாக்குற எல்லாம் பாக்குற என்ன தவிர.
சோ இந்த மாடி இவ்வளவு நேரம் முழிச்சு கிடந்து அதுக்குள்ள உறங்கிட்டு.
நீ ஒன்னும் பெரிய பேரழகி இல்ல.
லேய், போன் அடிக்கல, எடுத்து பேசு. பாட்டி எலும்பி தொலைல மாட்டு நாய. போன் அடிச்சு அடிச்சிட்டு போ. காலையிலேயே உன் மூஞ்சில முழிக்கப்படாதுன்னு கண்ணை மூடிட்டு கிடக்கேன். இப்ப நான் சொன்ன சொல்லுக்கு கோணவாய் ஒரு பக்கமா நீண்டு இழுத்து கிடக்குமே. அப்படியே கோணவாயை தொங்க விட்டுட்டு அண்ணனுக்கு ஒரு காப்பி எடுத்துட்டு வாமா. செத்த பையல, என்ன கோணவாய் கோணவாயின்னு சொல்லல? உனக்கு முடியெல்லாம் கொட்டி நீ மொட்டை தலையா திரிவாள பாரு. என் சாபம் பலிக்க பறிச்சுக்கிறான். முடி இருந்த வரைக்கும் ஒருத்தியும் பார்க்க மாட்டா. இனி முடி இல்லாம எவ பாப்பா? மொட்டையா தான் ஆயிட்டு போறேன். மொட்டை பாஸ்.
எப்பப்பப்பா, என்னைக்கு தான் சண்டே வரேன்னு இருக்காப்பா. திங்கட்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் ட்ரெயின் ஓடின வாக்கில் ஓட வேண்டியது இருக்கு. ட்ரெயினுக்கு கூட கொஞ்ச நேரம் ரெஸ்ட் இருக்க, நமக்கு ஒன்றும் கிடையாது. ஒரு பக்கம் என்னன்னா பிள்ளைகளோட ஸ்கூலுக்கு அனுப்பணும், இந்த ஆளை ஒரு பக்கம் வேலைக்கு அனுப்பணும். எப்பப்பப்பப்பப்பா, மீ டைம்னு ஒரு டைம் இருக்காம்மா. சீ.
ஆ ஆ, ஒய்யாரமா காலுக்கு மேல கால் போட்டு இருந்தாச்சி.
வேற என்ன செய்யணும்? காலையில் எழும்பி ஸ்ப்ரிங்கு கணக்கா கறங்கி கறங்கி வேலை பார்த்துருக்கேன். இப்போ தான் ஜஸ்ட் ரெஸ்ட்டு.
அவனுக்கு வட்டையெல்லாம் கமத்தி அப்படியே வச்சிருக்கு. சாப்பாடெல்லாம் யார் எடுத்து வைப்பா?
மாமி, நேற்று எள்ளு போல சோறு வச்சு விட்டேன். கம்பெனியில் போய் இருந்துக்கிட்டு நிறைய சோறு வச்சிருக்கேன், நிறைய சோறு வச்சிருக்கான்னு ஃபோன் பண்ணி 20 வாட்டி ஏசிருக்காரு. இன்னைக்கும் சோறு வச்சு விட்டா இன்னைக்கும் 20 வாட்டி ஃபோன் பண்ணுவார் மாமி. என்னால் முடியாது. அவருக்கு தேவைக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோத்தையும் வச்சு அவரு கொண்டு போட்டு.
அவன் அப்படிதான் சொல்லுவான். நிறைய வச்சு விடணும். ஒரு நாளைக்கு அவனுக்கு பசிக்காது, ஃபோன் பண்ணி ஏசுவான். இன்னொரு நாளைக்கு பசிக்கும், வைக்கிறதெல்லாம் தும்பான்.
சரி, அப்போ நீங்களே வச்சு கொடுத்துருங்களா.
நான் உன்கிட்ட சோறு எடுத்து வைன்னு சொல்லியிருக்கேன். நீ எனக்கு ரூல்ஸ் போட்டுட்டு இருக்கா?
மாமி, உங்களுக்கு உங்கள் மோனை பற்றி தெரியாது. அங்கே போன உடனே கேண்டீன்ல இருந்து சம்சா வடை சம்சா வடைன்னு வாங்கி நல்லா வாய்க்குள்ள அமைக்கிறாரு. இன்னொன்று தெரியுமா? மதியம் நான் ஒரு சாப்பாடு கொடுத்து விடுவேன். ஆனால் அவரு திருப்பி வட்டையை கொண்டு வரும்போது அதில் ஒரு 10 சாப்பாடு டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
ஏட்டி, அது கூடவா தெரியாது? கூட வரவையில இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி தும்பானா இருக்கும்.
அங்க இருந்து எல்லாம் இங்க வந்திருக்கு. ஆனா இங்க இருந்து எதுவுமே வெளியே போகலையே மாமி. நான் கொடுத்து விடுறதெல்லாம் முக்காவாசி வீட்டுக்குள்ள வருது.
அப்ப இவன் டெய்லி கொண்டு போறது திங்காமல வரான். பைசா என்ன சும்மா அவர் விலை ஜோசப்பு.
எப்படி நான் கிளவி கிட்ட கொத்து விட்டேன் பாத்தியா பாத்தியா?
என்னம்மா?
ஆபீஸ்க்கு கிளம்பியாச்சா?
ஆமாம்மா, ஷூக்கு பாலிஷ் போட்டுட்டு இருந்தேன். அப்பதான் நீங்க கூப்பிட்டியா? என்னாச்சு?
சின்ன பொண்ணு வட்டையில சோறு வைக்கலையா? உனக்கு தேவைக்கு நீ எடுத்துட்டு போவியா?
வைக்கலையா? வைக்கலன்னா இருக்கட்டும்மா, ஒண்ணும் இல்ல, நான் அட்ஜஸ்ட் பண்ணிடலாம்.
டெய்லி உனக்காண்டி அவ விடிய காலையில எழும்பி சமைக்கா. உனக்கு என்ன இதுல அலட்சியம்? வைக்கலனா இருக்கட்டுன்னு அது என்ன அலட்சியம்?
ஏம்மா, அப்படி இல்லம்மா, அவ தான் வைக்கலன்னு சொன்னியல்ல.
ஆ, வட்டைக்குள்ளதான் வைக்கலன்னாவ. சாப்பாடெல்லாம் இருக்கு, பானை அண்டாலெல்லாம்.
நேத்து என்ன ஃபோன் பண்ணி நிறைய சாப்பாடு வச்சிருக்காங்க யாசினியா?
அதுக்குள்ள போட்டு தந்துட்டாளா உங்கள்ட்ட?
இல்ல, என்ன கேட்டதுக்கு பதில் சொல்லு.
எம்மா, சாப்பாடு ஒரு செம்மடு அள்ளி அள்ளி வைக்காமா. அங்க போன எல்லாரும் கிண்டல் பண்ணி சிரிக்கானுவ.
சாப்பாடு நிறைய வச்சிருக்கேன்னு கிண்டல் பண்ணானுவலா, இல்லன்னா சாப்பாடு நல்லா இல்லைன்னு கிண்டல் பண்ணானுவலா?
என்ன எதுக்கு பாக்குறாரு? அங்க பார்த்து பதில சொல்லும்.
அம்மா, வீட்டுல நிறைய சீனி வாங்கி வைக்கிறீங்களோ?
ஏம்ல?
இல்லம்மா, சுவாத்துல வரைக்கும் சீனி அள்ளி போடாமா எப்படிம்மா நான் திங்க முடியும்? இதை சொல்ல போனா எப்படி என்ன கொன்னு விடுவா. அதனால நான் சொல்லாம எனக்கு சாப்பாடை குறைச்சு வை, சாப்பாடை குறைச்சு வைன்னு வரவன் போற வேண்டதெல்லாம் இல்ல போல சோற வாங்கி தின்னுட்டு வாரேன்.
சீனி அள்ளி போடுறியா?
ஆமா.
சோத்துல எதுக்குடி சீனி அள்ளி போட்ட?
யூடியூப்ல ஒரு வீடியோ பார்த்தேன். அதுல ஒரு அக்கா சொன்னாவ, இனிப்பு சாப்பாட்டுல உப்பு போடுங்க, நல்லா டேஸ்டா இருக்கும். அதே போல உப்பு சாப்பாட்டுல எள்ளு போல சீனி போடுங்க, நல்லா டேஸ்டா இருக்கும்னு. சோத்துல எள்ளு போல உப்பு போடணும்ல, அதுக்கு பதிலா நான் சீனியும் போட்டேன்.
அட பைத்தியக்காரி, இல்ல அதுக்கு உன் வாயை திறந்து அவள்கிட்ட சொல்ல வேண்டியதானே சீனியை போடாதன்னு? அவளுக்கு புத்தி கிடையாதுல, நம்ம சொன்னாலும் புரிஞ்சுக்கிடுவாள்ல.
எம்மா, அன்னைக்கு சீனிய டப்பாயே தொடாதன்னு சொன்னேம்மா, அதுக்கு பூரி கட்டையை தூக்கிட்டு நிக்கா. இவள்கிட்ட நான் எப்படிம்மா தைரியமா சொல்லதுக்கு? அடிச்சு எடுத்து கொன்னுட்டான்னா என்ன செய்ய?
பூரி கட்டை எடுத்தேன், கொல்லலன்னு சந்தோஷப்படும்.
பாத்தீங்களா, நீங்க நிக்கும் போது எப்படி பேசான்னு பாருங்க.
ஏன் சின்ன பொண்ணு? சரில, நாளையில இருந்து சீனி எல்லாம் போட மாட்டா, சாப்பாடு கொண்டு போய் நீ மட்டும் கடையில ஏதாவது வாங்கி சாப்பிடு.
கடையில் எதுக்கு வாங்கணும்? நான் வேணா திருப்பி சமைச்சு ஒரு கம்பெனியில் கொண்டு கொடுக்கலாம்.
ஏ அம்மா, என் பிள்ளை மேல என்ன பாசம்!
ஆபீஸ் பக்கம் வந்தா கொன்னே புடுவேன் பாத்துக்கோ. எனக்கு வேலைக்கு நேரம் ஆயிட்டு, நான் போறேன்.
சின்ன பொண்ணு, அவனுக்கு பிடிச்சது ஏதாவது சமைச்சு கொண்டு கொடுன்னு.
எப்படி மிரட்டிட்டு போறான்! விடிய காலையிலே எழும்பி இவனுக்கெல்லாம் சமைச்சு கொடுக்கறது காணாது, குறை சொல்லிட்டு கிடக்கானுவன். ச்சே, இவனுக்கெல்லாம் வேலை செஞ்சு போடுறதுக்கு ஏதாவது ஒரு வீட்டில் போய் 10 பாத்திரம் தேய்ச்சா கூட அவர் 50,000 ரூபா சம்பாதிக்கலாம். இவியலை வச்சு நம்ம எதுக்கு டென்ஷன் ஆகிட்டு கிடக்கணும்? மீன் கிடைக்காது, போயிட்டு வரோம் கிளவிட்ட கேட்டுட்டு. கிளவி, ஐயோ மாமி.
மாடு மேய்ச்சிட்டு வந்தாலே இப்படிதான் தலைவலிக்குது. எப்பா, வயசு அவ்வளோத்துக்கு ஆயிட்டா, இந்த வெயில்ல போயிட்டு வர முடியலையே. இந்த மீன் கடைக்கு வேற போகணுமே கடவுளே. இந்த பயல்கிட்ட போக சொன்னா போக மாட்டானே. தலை இப்படி விண்ணு விண்ணுன்னு வெட்டுவனா எப்படி போவேன்? இந்த பயல்கிட்ட காலில் விழுந்து கெஞ்சினாலும் போக மாட்டானே கடவுளே. ஏட்டி பார்வதியே. ஏய் அம்மா, இந்த வாயாடி கிளவி வேற வருவ. இப்ப வந்து எனக்கு காதை பிச்சு எடுத்துரும். திரும்பி இருந்துக்கிடுவோம். ஏன் முத்துப்பாண்டி பொண்டாட்டி. என்ன பாட்டி? ஏட்டி, ஏதோ வாயை மட்டும் அசைக்க, ஒரு வார்த்தை வெளியே வரல, என்ன தட்டே? ஆமா கடவுளே, இந்த செவிட்டு கிழவிக்கு காதும் கேட்காது. சோ ஏட்டி, என் பாட்டி என்ன நல்லா தலைவலி காய்ச்சலு. செத்த நேரம் என்ன தனியா விடுங்க, போங்க. என்ன தட்டி முணங்குய? வாயை திறந்துதான் பேசான். என்ன பேசுனா இருக்க நாலு பல்ல வெளியே சாடிடுறேன்னா. கிழவி கடவுளே, அவ்வளோ பல்லையும் வெளியே தட்டி தள்ளிக்கிட்டு செட்டு பல்ல வச்சுக்கிட்டு அது ஏன் பல்ல பத்தி பேசுவு? பேச தெம்பா இருக்கு. நீ என்னத்தையோ ரகசியத்தை உன் வாய்க்குள்ளேயே வச்சு பேசியா? ஆமா, நீ என்னத்தைய பேசுறடா? இந்த மீன் வாங்கினியாட்டே? மீன் என்ன வாங்க போவல்ல பாட்டி. என்னது சுப்புவால வாங்கினியா? போவல்ல போவல்ல. மாவாளையா? ஏய் அம்மா,
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
ஏட்டி, மீன் கணிசமா கிடக்கா? மீன் வாங்கல. ஏட்டி, சாலையா வாங்கினேன் 50 ரூபாய்க்கா?
பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
சோ பேச மாட்டேங்கால. பாட்டி பாட்டி, மீன் வாங்கலை.
ஏட்டி, அயிலையா வாங்குன? இத முதல்லயே சொல்ல வேண்டியதுதானே டி, அயில கிடக்கு.
அயில இல்ல, மீன் வாங்கல. எனக்கு நல்லா காய்ச்சல். எனக்கு மீன் கடைக்கு போகல.
ஏட்டி, கண்ணாடிய வேற மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். நீ எதுக்குடி சிரிக்கா? உன் சிரிக்கக்கூடிய மூஞ்ச பார்க்க முடியல ஒழுங்கா.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.
சரிடி, நீ சிரிச்சிட்டு கிட. மாங்காய் எதுவும் இருந்ததுன்னா பறக்கி வைன. நான் போய் ஒரு 20 ரூபாய்க்கு சாலையோ நெத்தலியோ வாங்கிட்டு வரேன். ஏ அலமேலு, ஏட்டி, மீன் கடைக்கா போயிட்டு வரா? நான் அலமேலு இல்ல, வடிவுக்கரசி. என்னது, வடிச்ச அரிசியா?
ஏ அம்மா, இந்த கிழவி திருப்பி வர்றதுக்கு முன்னாடி இந்த வீட்டை காலி பண்ணிட்டு ஓடிடணும் அம்மா. நம்மளை மட்டும் தான் உயிர் எடுக்கான்னு பார்த்தா ரோட்ல போற வரவங்களுக்கு காதெல்லாம் போய் கடிக்க வைக்கல. கண்ணு தெரியாத கபோதி, காது கேட்காத கபோதிட்டெல்லாம் மாட்டிக்கிட்டு நான் பட பாடு. வாங்க போறது 20 ரூபாய்க்கு நெத்தலியோ சாலையோ, அதுக்கு எத்தனை பேருக்கு கழுத்தை அறுக்க போவோம்? இதுல காலையிலேயே வந்து என் ஜீவன் எடுக்காவாம்மா.
அனிசு, லே அனிசு, செத்த பையன் எங்க போனான்னு தெரியல. எங்கல போன? லேய்.
எம்மா,
வெளியே போயிட்டு வந்திருக்க, கையில பண்டம் ஒண்ணையும் காணல, வெறும் கை வீசிட்டு வந்திருக்கா.
ஃபோன் பண்ண எடுக்க மாட்டியோ?
போனா? போன் அடிக்கவே இல்லம்மா. அடிச்சா எடுத்திருக்க மாட்டேனா? எப்படி இப்படிலாம் வாய் கூசாம பொய் சொல்ல முடியுது? நார்மல் மனுஷனுக்கு பல்லுதான் கூசும். உனக்கு என்ன கோணம், வாயெல்லாமா கூசும்? அப்படி கூசி கூசி தான் வாய் ஒரு பக்கமா போயிட்டோம்.
லேய் மோள, ஃபோன் அடிச்சா இல்லையா அந்த நாய்க்கு?
ஏம்மா, அடிச்சுமே. எத்தனை வாட்டி அடிச்சி? நீ பாக்குற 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 எங்க போனே அப்படிலாம் ஒரு பாட்டு அடிச்சுக்கிட்டே கிடந்து. ஏட்டி, பாக்குற பாக்குற பாட்டு இல்லட்டி. பார்வ கற்பூர தீபமா சிவல்லி பேச்சு கல்யாணி ரகமா.
கைய முறிச்சு விடுவேன்.
ஏம்மா வந்தது வராததுமா பண்டமும் வாங்கிட்டு வரல, கோவப்படியா?
எத்தனை வாட்டி ஃபோன் பண்ணேன்ல உன்கிட்ட ஒரு டவுட் கேட்கறதுக்கு?
எம்மா, நான் அன்னோன் நம்பர்ல இருந்தெல்லாம் போன் வந்து அட்டன் பண்ண மாட்டேம்மா. அது உனக்கு தெரியாதோ?
அண்ணன் அப்படின்னா?
தெரியாத நம்பர்ல இருந்து போன் வந்தாரே இந்த நாய் அட்டன் பண்ணாதான். Yes Konam, you know I am the VIP of the house. I am the VIP of the school. I am the VIP of the college. Anything.
ஏன்னா அன்னைக்கு மகளிர் குழுக்கு வைக்கிறதுக்கு ஒரு 500 ரூபா தந்து விட்டேன்ல, என்ன செஞ்சா?
அவன்கிட்ட பைசா கொடுத்து விட்டா அந்த கோல்டன் பேக்கரியில போய் இரையாக்கி இருப்பா இப்போ. அவன்கிட்ட பைசா கொடுத்து வச்சு கணக்கு கேட்டுட்டு இருக்க. போய் வேலையை பாரும்மா. அதெல்லாம் இப்ப இங்க போய் இருக்குமோ. அவ கிறுக்கிமா, வயித்தெரிச்சல்ல பேசிட்டு போறா.
இல்ல, இந்த 500 ரூபாய் கொடுத்தியே, அவ 320 ரூபா ஒண்ணு தந்துட்டு போறான்னு சொன்னா.
எம்மா, நீ புனிதாவே வீட்டுல கொண்டு போய் குடுன்னு சொல்லி 500 ரூபாய் தந்து விட்டியா? நான் போனேன். போற வழியில ஒரு இடத்துல காக்கா முட்டை பறக்கிட்டு இருந்தாவம்மா ஒரு ஆளு. காக்கையில என்ன சத்தம் நினைக்க, நான் அந்த வழியா போனேன், தலையில கொத்திரும். அதுக்கு பயந்து ஒரு இடத்துல ஒளிச்சு நின்னேன்.
ஏல, நீ புனிதாவி வீட்டுக்கு இங்கோடியா போகணும்? ஏல, நீ மாரிமுத்துக்கு வீட்டுக்கு ஓடி போனா போதுமே.
நான் தோப்பு வழியா போவோமேன்னு போனேன். அதான் பார்த்தேன்னா அதுல ஒளிச்சுக்கிட்டேன். காக்கை கூட்டத்தை பார்த்தோம்.
நீ புனிதாட்ட எங்கெல்லாம் கொடுத்துருக்கா? புனிதா என்கிட்ட தரவே இல்லைன்னு சொன்னா.
ஏம்மா, புனிதா வீட்டுக்கு போனேன். அங்க வீ இல்ல, அவைய குழுவுக்கு போயிட்டாவ.
அப்புறம்?
நல்ல வெயில் அடிச்சாமா, என்னால நடக்க முடியல. ஒரு ஆட்டோ பிடிச்சேன். கோவப்படாதம்மா, ஒரு ஆட்டோ பிடிச்சேனா.
லேய், இதுல இருந்து நாலாவது அஞ்சாவது வீட்டுக்கு போறதுக்கு உனக்கு ஆட்டோவால?
ஏம்மா, குழு நடக்க இடம் தெரியாம அந்த ஆத்தங்கர குழுவுக்கு போயிட்டேம்மா. என்கிட்ட பைசாவா இருந்து அங்கேயும் இங்கேயும் சுத்தி எடுத்து வந்து ஒரிஜினல் குழுவுக்கு வரதுக்கே அரை மணிக்கூர் ஆயிட்டுமா. அந்த அண்ணைய மூஞ்ச பார்த்து பாவம்னு சொல்லி 130 ரூபா வாங்கினாருமா.
130 ரூபா ஆட்டோ கொடுத்தியா?
ஏம்மா, ஆமாம்மா. அந்த அண்ணன்ட்ட சில்லறை இல்லையா? அந்த அண்ணன் பிறகு ஒரு 50 ரூபாய் தாரேன்னு சொல்லிக்கிட்டு போயிட்டாவாம்மா, 320 ரூபாய் தந்துக்கிட்டு.
டேய், நாலாவது வீட்டு மாடியில நடக்கக்கூடிய குழுவுக்கு நீ 150 ரூபா ஆட்டோ கொடுத்தியா?
எம்மா, உன் 50 ரூபாய் எப்படியாவது நான் வாங்கி தரேம்மா.
50 ரூபா எவன்கிட்ட போய் வாங்குவா? எவன் அந்த ஆட்டோ வர?
தெரியலம்மா, ஏதோ கிட்னிக்கார அண்ணன் போல இருந்து. இனி பார்த்தா எப்படியாவது வாங்கி தந்துறேம்மா, கோவப்படாத.
உன் கூறுகட்டத்தனத்தால மளிகை பொருள்லாம் வாங்கலாம்னு சொல்லி கொண்டு போன 200 ரூபாய மண்ணா போச்சுல. அன்னைக்கு ரூபா ஒழுங்கா வைக்கிறதுக்கு ஃபைன் 20 ரூபா, அன்னைக்குள்ள பாக்கி 180 ரூபான்னு சொல்லி மொத்தமா எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு விட்டுட்டாவ.
அம்மா.
எம்மையா?
ஏம்மா, விடுமா, ஏம்மா, விடுமா, ஏம்மா, விடுமா. செல்லக்குட்டீஸ், நின்ன எங்க அம்மா கொன்னுருவா. எங்க அம்மா கொல்லாலே இல்லையோ, நீங்க என்ன கொன்றுவீங்க ஒழுங்கா வீடியோ போடலன்னு. இனி கண்டிப்பா டெய்லி வீடியோஸ் வரேன் செல்லக்குட்டீஸ். என்ன மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க செல்லக்குட்டீஸ். இந்த அனிஸ் யாரெல்லாம் மிஸ் பண்ணீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. எப்படி இந்த சேனலோட அட்மின் இருக்காங்களா, ஜெயஸ்ரீ, அவங்களுக்கு வந்து குழந்தை பிறந்து இப்பதான் அந்த குழந்தைக்கு 6 மந்த்ஸ் கம்ப்ளீட் ஆயிருக்கு. இப்ப கொஞ்சம் கூட அவங்களுக்கு ஃப்ரீ இல்ல. அதனாலதான் வீடியோ இவ்வளவு நாளும் போடல, சரியா? இனி எப்படியா டைம் ஒதுக்கி உங்களுக்காக வீடியோ போட்டுருவாங்க, சரியா செல்லக்குட்டீஸ்? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கு. அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம Sree's Channel subscribe பண்ணுங்க, சரியா? உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. முந்திய விட சூப்பரா செம்மையா காமெடியா உங்களை கலக்கிறதுக்கு வீடியோ வரும். ஓகே செல்லக்குட்டீஸ், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய் செல்லக்குட்டீஸ், லவ் you.